அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. இந்த பெரிய பெரிய தோட்டம், ஏக்கர் கணக்கில் தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, வாய்க்கால் சண்டை, வரப்பு சண்டை, வேலி சண்டை இப்படின்னு இருக்கும். இவங்க வெத்தா அவங்க பிடிச்சாங்க, அவங்க வெத்து இவங்க பிடிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு ஏகப்பட்ட பிரச்சனை வந்து இருக்கும். இதெல்லாம் என்ன பிரச்சனை வர காரணம் அப்படின்னு பண்ணால், இந்த பிரச்சனை யார் வெற்றி பெறுவாங்க, யார் தோல்வி பெறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட தோல்வி பெறுவாங்க வெற்றி பெறுவாங்களோட இந்த பிரச்சனை எதனால் வருது, அந்த இடத்துல எதனால் என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, வடக்கு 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 சார்ந்த வடமேற்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா, வடமேற்கு வடக்கு, வடமேற்கு மேற்கு இந்த சைடு சார்ந்து கிணறு ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி இடத்துல பார்த்திங்கன்னா பக்கத்துக்கு வயக்காடு கூட சண்டை தான் வரும், சுமூகமான உறவு ஏற்படாது. எனவே வந்து இந்த மாதிரி நீங்கள் தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை கரெக்டாக வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து அந்த தோட்டத்தில் இருக்க அந்த கிணத்த வந்து வடமேற்கில் கிணத்த வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வடகிழக்கில் ஒரு கிணறு போட்டு அல்லது போர் போட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கத்து வீட்டிலேருந்து எந்த வீட்டிலேருந்து உங்களுக்கு வந்து ஆதரவு கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். அது சரியாக அந்த அந்த இடத்துல வயக்காட்டில் யூஸ் நடவு செய்கிற எல்லாத்துக்குமே நல்ல லாபம் வரும். எனவே இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இதை தவிர்த்து நீங்கள் வந்து அது பிடிவாதமாக நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களால் வந்து பக்கத்து வீட்டில் பிரச்சனை தான் இருக்கும், உண்டு பண்ணும். அதே மாதிரி அந்த தோட்டத்தில் மகசூல் வச்சா கூட உங்களுக்கு நல்ல மகசூல் லாபம் கிடைக்காது. எனவே இது வந்து முக்கியமாக கவனிச்சிங்க. வடமேற்கில் ஏதாவது உங்கள் தோட்டத்தில் ஏதாவது கிணறு இருந்தால் அதை மூடிடுங்க. அதுதான் உங்களுக்கு அந்த தோட்டத்துக்கே சோர்ஸ் கொடுக்குதுன்னு சொன்னால் இருந்தால் கூட யாராவது கவலைப்படாதீங்க. வடகிழக்கில் ஏதாவது கிணறோ போரோ போட்டு அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. அது உங்களை அடுத்தடுத்து சிறப்பான உங்களுக்கு வந்து லாபம் கொடுக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கத்துக்கு சுமூகமான உறவு ஏற்படுத்தும். மேலும் பல நல்லதாக தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.